cuddalore மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே வெள்ளம் வடியாத நிலையில் அடிப்படை வசதியின்றி பொதுமக்கள் தவித்து வருகின்றனர். கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையால் காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ள நந்திமங்கலம் கிராமத்தை மழைநீர் சூழ்ந்தது. அந்த கிராமம் துண்டிக்கப்பட்டு தனித்தீவாக மாறியதால் உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதியின்றி கிராம மக்கள் தவித்து வருகின்றனர். பழைய கொள்ளிடம் ஆற்றில் வெள்ள நீர் குறைந்தால் மட்டுமே கிராமத்தில் தேங்கியுள்ள தண்ணீர் வடியும் சூழல் இருப்பதால் மாவட்ட நிர்வாகம் மோட்டார் உதவியுடன் தேங்கியுள்ள தண்ணீரை வெளியேற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நேற்றுக்கு தான் என் புள்ளி ரோட்டு போய் நின்னோம். 100 ரூபா 50 ரூபா கொடுத்தாங்க கையில் காசு. போய் புள்ளிக்கு பால் வாங்கி போடுன்னு இதை வச்சு நாங்கள் ஓட்டுறோம். நாங்கள் யாருமே ஒன்றுமே செய்ய மாட்றாங்க. அவங்க வீட்டு உள்ள அவ்வளோ தண்ணி இருக்குது. நைட்டு படுக்க முடியல எங்களாட்டி. பாம்பு புள்ளி வந்தால் ஒன்றும் தெரியாது எங்களுக்கு. வீட்டு உள்ள போய் படுக்க முடியல எங்களாட்டி. பாம்பு பள்ளி கிடந்தா என்ன செய்யறது தெரியல.
பைப்பில் தண்ணி அடிக்க முடியலைங்க. தண்ணி இல்லை, தண்ணிலாம் முழுகி கிடக்கு பைப்பில்.
நேத்தா முன்னாடி தான் சாலை பாம்பு நாங்கள் வீட்டு உள்ள போனோம்.
எங்களுக்கு தண்ணி பிரச்சனை தான் இப்ப, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை.
நாங்கள்
சாப்பாடு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை.
வர சாப்பாடுலாம் அங்கே மோட்டில் வச்சுக்கிட்டு மோட்டில் சாப்பிட்றாங்க.
ஒரு பால் வாங்குறதுக்கு கூட 10 ரூபா வழி இல்லாத அந்த பிள்ளைங்கெல்லாம்
இங்கே வர மாட்டானுங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டானுங்க.
குழந்தை பிள்ளை வச்சு ஒரு பால் வாங்க ஒரு அண்ணன் கொடுத்துட்டு போனாங்க 50 ரூபாய் எங்களுக்கு.
வச்சுட்டு கிடக்க வேண்டியதா இருக்கு.
அதிகாரியே வந்து திரும்பி பார்க்க மாட்டாங்க.
அது நேற்று வந்தாங்க.
இது வரைக்கும் திரும்பி பார்க்கல.
திருவாரூர் மாவட்டத்தில் சமீபத்தில் பெய்த கனமழையால் 13,117 ஏக்கரில் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக வேளாண் துறை தெரிவித்துள்ளது. 4 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் சம்பா நெல் சாகுபடி பணிகளில் ஈடுபட்டுள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் கணக்கெடுக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் வேளாண் துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 35,000 ரூபாய் நிவாரணம் வழங்கவும் அரசிற்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.